Praise the Lord brothers and sisters. வேத வினாவிடை எபிசோட் 12 பார்க்கலாம் வாங்க. கேள்வி எண் 1, இன்பமானது எது? ஆப்ஷன் ஏ இளவயது, ஆப்ஷன் பி சூரியன், ஆப்ஷன் சி வெளிச்சம், ஆப்ஷன் டி மழை. சரியான விடை ஆப்ஷன் சி வெளிச்சம். வசன இருப்பிடம் பிரசங்கி 11ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். கேள்வி எண் 2, சுருக்கமாயிருக்க வேண்டியது எது? ஆப்ஷன் ஏ வார்த்தை, ஆப்ஷன் பி பணம், ஆப்ஷன் சி படிப்பு, ஆப்ஷன் டி ஞானம். சரியான விடை ஆப்ஷன் ஏ வார்த்தை. வசன இருப்பிடம் பிரசங்கி 5ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். கேள்வி எண் 3, இரதத்துக்கு ஒப்பானது எது? ஆப்ஷன் ஏ சிரசு, ஆப்ஷன் பி ஆத்துமா, ஆப்ஷன் சி உதடு, ஆப்ஷன் டி பாதங்கள். சரியான விடை ஆப்ஷன் பி ஆத்துமா. வசன இருப்பிடம் உன்னத பாட்டு 6ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். கேள்வி எண் 4, தண்ணீர்கள் அவிக்க மாட்டாதது எது? ஆப்ஷன் ஏ பிரியம், ஆப்ஷன் பி ரசம், ஆப்ஷன் சி இருதயம், ஆப்ஷன் டி நேசம். சரியான விடை ஆப்ஷன் டி நேசம். வசன இருப்பிடம் உன்னத பாட்டு 8ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். கேள்வி எண் 5, நிழலை போன்றது எது? ஆப்ஷன் ஏ ஜீவகாலம், ஆப்ஷன் பி பாவம், ஆப்ஷன் சி வாலிபம், ஆப்ஷன் டி கிரியை. சரியான விடை ஆப்ஷன் ஏ ஜீவகாலம். வசன இருப்பிடம் பிரசங்கி 6ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.
இவ்வளோ நேரம் இந்த வீடியோ மூலம் வேத வசனங்களை கற்றுக்கொண்ட உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமேன். God bless you all.